Hi guys, welcome back to our channel. இது என்னுடைய ஃபர்ஸ்ட் லாங் வீடியோ. ஸோ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி டிம்போவில் உவரி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு, அப்புறமா குட்டி பாக்ஸ் வச்சு அதில் பாட்டுலாம் போட்டு அதில் டான்ஸ்லாம் ஆடிட்டு குழந்தைங்களாம் ஜாலியாக இருந்தாங்க. அப்படியே டான்ஸ்லாம் ஆடிட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓரி பக்கத்தில் இருக்க இந்த சிரட்டை பிள்ளையார் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோயிலில் வந்து ரொம்ப அமைதியாக அவ்வளோ காமாக இருந்துச்சு. இந்த கோயில் வந்துட்டு ரொம்ப அந்த சாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டு சொடலமாட சாமி இருக்குது. ஸோ அந்த சாமி கும்பிட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் வெளியில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சுற்றி நல்லா காற்றெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ சுற்றி அந்த கோயிலை ஒரு டைம் சுற்றிட்டு அதுக்கப்புறமா கிளம்பி ஸ்ட்ரைட்டாக ஓரிக்கு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் கடலுக்கு போகணுன்னு சொன்னாங்க. ஸோ கடலுக்கு கூப்பிட்டு போய் அங்கே விளையாடிட்டு அங்கேயே நாங்கள் குளித்தோம். குளித்து அங்கேயே விளையாடினோம். அலையெல்லாம் அவ்வளோ ஸ்பீடாக அடிச்சுது. ஸோ அங்கே முடிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நேராக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே முன்னாடியே பழம் பூ எல்லாமே வச்சுட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்டேருந்து அதோட அமௌண்ட் வந்து 120 ரூபா. ஸோ அவங்கக்கிட்டேருந்து ஒரு பிளேட் வாங்கி அதில் தேங்காய் பழம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதை வாங்கிக்கிட்டு அதுக்குன்னு ஒரு டோக்கன் 10 ரூபாவோ 20 ரூபாவோ என்ன இருந்துச்சு. வாங்கிட்டு நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே வந்தோன்னா, கோயிலுக்குள்ளே வந்துட்டு ஐயர் வருவாங்க. அவங்கக்கிட்ட ராசி நட்சத்திரம் பேர்லாம் சொல்லி நம்ம அர்ச்சனை செஞ்சுட்டு அப்புறம் அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு திருநாறு பட்டையெல்லாம் போட்டுட்டு அப்படியே வெளியில் வந்தோம். அங்கே வந்து கோயிலில் வந்து கோபுர வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே இசக்கியம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. அங்கேயும் பார்த்து அங்கே உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமா டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அப்புறம் நாங்கள் ஈவினிங் ஒரு 6 o'clockலாம் கிளம்பிட்டோம். பாய்.